கொடைக்கானலில் தொடர்ந்து பலத்த காற்று வீசி வருவதால் சாய்ந்த ராட்சச மரங்கள் ஐநூறுக்கும் மேற்பட்ட வீடுகளுக்கு மின்சாரம் துண்டிப்பு. ராட்சச மரங்கள் மற்றும் மின் விநியோகம் கொடுப்பதற்கு நடவடிக்கை. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் நேற்று காலை முதல் தொடர்ந்து சாரல் மழை மற்றும் பலத்த காற்று வீசி வந்த நிலையில் இன்றும் அதிகாலை நேரங்களில் பலத்த காற்று வீசியது. இந்நிலையில் நேற்று பலத்த காற்று காரணமாக கொடைக்கானல் நகர் பகுதியில் உள்ள டிப்போ நால் ரோட் பகுதியில் ராட்சச மரங்கள் பலத்த காற்று காரணமாக முறிந்து விழுந்தது. இதனால் அந்த பகுதியில் உள்ள சுமார் பத்துக்கும் மேற்பட்ட மின் பரிமாண போஸ்டர்கள் மற்றும் மின் கம்பிகள் அறுந்து விழுந்தது. இதனால் டிப்போவை சுற்றி இருக்கக்கூடிய கல்லுக்குழி, லியாட்ஸ் ரோட், பியர் சோலா அருவி உள்ளிட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட வீடுகளில் மின்சாரம் முழுவதுமாக துண்டிக்கப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் இன்று கொடைக்கானல் நகர்மன்ற தலைவர் செல்லதுரை மற்றும் நகர்மன்ற துணைத் தலைவர் மாயக்கண்ணன் தலைமையில் வருவாய்த்துறை அதிகாரிகள், மின்சாரத்துறை அதிகாரிகள் உள்ளிட்ட பல்வேறு துறை அதிகாரிகள் அந்த பகுதியில் ஆய்வு மேற்கொண்டு மின் விநியோகத்தை சீர் செய்யவும் விரைவில் மின் விநியோகம் கொடுப்பதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டது. மேலும் அந்த பகுதியில் உள்ள சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட ராட்சச மரங்களை அகற்றுவதற்கான ஆய்வுகளையும் மேற்கொண்டனர். சாகித்ய கூறுகள் பார்த்து அந்த பகுதியில் உள்ள அனைத்து மரங்களும் அகற்றப்படும் என்று தெரிவித்துள்ள நிலையில் மின்சாரம் சீர் செய்வதற்கு நடவடிக்கைகளை முடக்கிவிட்டுள்ளனர்.
அதெல்லாம் குண்டிய மரமே நல்லா கைதேர்ந்த ஆளுகளை வச்சு வெட்டிக்கணும்.
கலெக்டர் பண்ணால் அவ்வளோ சீக்கிரம் வராது. கமிட்டியில் வைக்கணும், அடுத்த மாதம் தான் வரும்.
அண்ணே, சிவகுரு வேறு பார்த்துட்டேன்.
எங்கிட்டு வந்துடும் சைப்ரஸ் எதுக்குமே ஆகாது.
முத்து, இவங்க இன்னைக்கு லெட்ரு.